வணக்கம். ஜெர்சி தீவில் இன்று இரண்டாம் நாள். இன்றைக்கு என்ன பிளான் வச்சுருந்தேன் என்று சொன்னால், முழு தீவையும் வந்து காரில் சுற்றி வந்து எல்லா முக்கியமான இடங்களையும் உங்களுக்கு காட்டுவோம் என்று சொல்லி. ஆனால் பிளானில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச். இங்கே ஹோட்டல் ரிசப்ஷனில் வந்து ஒரு விஷயம் சஜஸ்ட் பண்ணிக்கணும் என்னென்னு சொன்னால், இங்கே ஒரு பஸ் சர்வீஸ் ஒன்று இருக்காம். ஒரு டூரிஸ்ட் கைடோட சேர்ந்த bus service. Morning ten ஓ கிளாக்கு வந்து பிக்கப் பண்ணி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் எல்லா தீவையும் வந்து முழு தீவையும் வந்து சுற்றி காட்டுவீனம் என்று சொல்லி, ஸோ இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவீனம் என்று சொல்லி. ஸோ அது எனக்கு நல்லதாக பட்டுச்சுது. ஆக்சுவலாக கார் வந்து ரெண்டுக்கு அடுத்தது காரை வந்து விட்டுட்டு போகிறது கொஞ்சம் கவலை தான். இருந்தாலும் அநியாயம் தானே அந்த காசு. பட்டு பஸ்ஸில் போகிறது வேர்த்தாக இருந்தது. கொஞ்சம் காசு தான், அது பெரிய காசு இல்லை. ஸோ இன்றைக்கி பஸ்ஸில் போயிட்டு முழு தீவையும் சுற்றி பார்த்து அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். So I am waiting for the bus.
இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறது இது இல்லை பஸ், இது வந்து ஒரு மினி பஸ். அதாவது இப்போ எங்களோட ஹோட்டல்ல இருந்து அவைகள் எங்களை ஏற்றி கொண்டு போயினோம். இதே மாதிரி வேறொரு ஹோட்டலில் போய் அங்கே இருக்கிற ஆட்களையும் ஏற்றி கொண்டு ஃபைனலாக பஸ் நிற்கிற இடத்துக்கு கூட்டிக் கொண்டே விடுவினோம். அந்த பஸ் நிற்கிற இடத்துல இருந்தால் எங்களுடைய இன்றைய ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ ஒரு ரெண்டு மூணு ஹோட்டல்ல இருந்து ஆட்களை கலெக்ட் பண்ணி கொண்டு போயினோம். எஸ், இதுதான் நாங்கள் போக போகிற பஸ். இது வந்து மஞ்சள் கலரில் இருக்குது இந்த பஸ். நான் வேறு பொருத்தமாக மஞ்சள் கலரில் உடுப்பு போட்டு வந்துக்கிறேன். ஆக்சுவலாக பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற ஆட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வயசான ஆட்கள், எல்லாருமே வெள்ளைக்காரர். நான் மட்டும்தான் ஒரே ஒரு ஏசியன், நான் மட்டும்தான் ஒரே ஒரு இளமாள். எல்லாருமே இன்னொரு மாதிரி பார்த்துச்சு, நம்ம யார் ஆள் எங்கேருந்து வந்திருப்பான் போலோட கண்டு பார்த்துச்சு, நம்ம இன்னும் தெரியலை. அதோட வந்து இந்த எங்களோட கைட் வந்து ஒரு சரியான ஒரு ஃபனி மேன். ஸோ வாயை திறந்தாலே ஒரே ஜோக்ஸ் தான். அந்த ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் மாதிரி ஒரே சிரிக்க வச்சு கொண்டே இருந்தார். ஒரே ஃபன்னாகவே கதைச்சு கொண்டு வந்தார். நல்லா இருந்தது அவரோட போனது.
From there, across the bays, Rozelle Bay, round to Saint Catherine's for the ice cream and toilets, then round Saint Catherine's Bay, Gorey Castle for a little picture.
எங்களோட கைடுன்ற பேர் வந்து அலெக்ஸ். அவர் இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார் இந்த தீவில் வந்து நாங்கள் எந்தெந்த இடத்துக்கு போகிறோம், எங்கெங்கே ஸ்டாப் பண்ணுவினோம், எங்கெங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டாய்லெட் இருக்கா, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கா, இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்களை விளங்கப்படுத்திட்டு இப்போ வந்து சிட்டிக்குள்ளால எங்களுடைய பஸ் வந்து போய்கொண்டிருக்குது. அப்படியே முதலாவது பீச்சில் கொண்டு இப்போ பஸ்ஸை ஸ்டாப் பண்ணுவினோம். வாங்க முதலாவது பீச்சை போய் பார்ப்போம். இதுதான் எங்களுடைய முதலாவது ஸ்டாப். பாருங்கள் இந்த இடம் இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி கடலுக்குள்ளே வந்து இப்படி கட்டி வச்சிருக்கணும். ஸோ நாங்கள் கிட்ட வரைக்கும் போய் வடிவாக பார்க்கலாம். இந்த இடத்த சொல்கிறது பெல் குரூட் பே என்று சொல்லி. ஸோ இதில் கார் பார்க் பண்ணுறதுக்கு, பஸ் பார்க் பண்ணுறதுக்கெல்லாம் இடமெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வரும்போது காரை வடிவாக ஃப்ரீ பார்க்கிங் தான் பார்க் பண்ணி போட்டு நல்ல வடிவாக வந்து இந்த இடத்த சுற்றி பார்க்கலாம்.
இந்த இடத்த பாருங்கள், ஃபுல்லாக பாறைகள் தான். இதில் நீங்கள் அப்படியே வடிவாக இறங்கி போகலாம், கீழே அடிமட்டம் வரைக்கும் இறங்கி போகலாம். அது வீடியோவில் பார்க்க ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் நேரில் போக பயம் இருக்காது, வடிவாக இறங்கி போகலாம். எனக்கு போகணும் மாதிரி கிடந்தது, அங்கே போய் தண்ணியில் போய் கால் நனைக்கணும் மாதிரி கிடந்தது. ஆனால் பஸ் வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் ஸ்டாப் பண்ணுவோம்னு சொல்லிச்சினோம். ஸோ நான் சும்மா மேலால் நின்று பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ நீங்கள் ப்ரைவேட்டாக போனீங்கன்னு சொன்னால் தாராளமாக இந்த இடத்துல நின்று வடிவாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஸோ அவ்வளோதான் இந்த இடம். இப்போ நாங்கள் பஸ்ஸில் ஏறி அடுத்த இடத்துக்கு போகிறோம். போகலாமா? இந்த தீவில் இருக்கிற வீடுகளை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு வடிவில் பார்க்கவே நல்லா இருக்குது. ஸோ இந்த வீடுகள் அழகாக ரசித்து கொண்டே அடுத்தடுத்த இடங்களுக்கு நாங்கள் போனோம். ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அவ்வளோதான், நிறைய நேரம் எடுக்கையில். ஸோ போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி வீடுகள் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போனோம். யா, இப்போ நாங்கள் இன்னும் ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். எங்களுடைய பஸ் வந்து இங்கே ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு. இந்த இடத்த சொல்கிறது லா கோபியர்ன்னு சொல்லி. ஆக்சுவலாக வந்து இந்த லா கோபியர்ன்றது ஒரு ஃப்ரெஞ்சு பெயர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தீவில் வந்து சில இடங்கள் வந்து ஃப்ரெஞ்சில் இருக்கும், சில இடங்கள் வந்து இங்கிலீஷில் இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து ஃப்ரெஞ்சில் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு குட்டி தீவு ஒன்று, ஒரு சின்ன தீவு. அதில் ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் நடந்தே போக முடியும். சில நேரம் ஈவினிங் டைமில் வந்து தண்ணியால் வந்து ஃபுல்லாக மூடப்பட்டிருக்கும். அதாவது அந்த போகிற பாதை வந்து மூடப்பட்டிருக்கும். மார்னிங் டைமில் வந்து நாங்கள் சும்மாவே நடந்து போகலாம்னு சொல்லி எங்களோட கைட் சொன்னார். இந்த இடம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்க நல்லா அழகாக இருக்குது. இந்த இடம் வந்து அவுட்டோர் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு சூப்பர் இடம். ஸோ யாருக்காவது அவுட்டோர் ஷூட்டிங் எடுக்கிற ஐடியா இருந்தால் நீங்கள் இங்கே வரலாம். கார் பார்க்கிங்கும் இருக்குது, ஃப்ரீ கார் பார்க்கிங் தான். ஸோ நிறைய நேரம் நீங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் ஃபோட்டோ ஷூட்டிங் எடுக்கலாம். ஸோ இப்போ நாங்கள் இங்கேருந்து வலிக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போவோம். எஸ், இன்னும் ஒரு சூப்பரான பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்த சொல்கிறது பிளேமோன்னு சொல்லி. இதுவும் ஒரு நல்ல அழகான கடற்கரை. இதில் நிறைய போட்ஸ்களெல்லாம் நிற்கிது. நிறைய டூரிஸ்ட் வந்து போகிற இடம் தான் இந்த பிளேமோன்ற கடற்கரை. இந்த பிளேமோன்ற சொல் கூட ஒரு ஃப்ரெஞ்ச் வேர்ட் தான். ஸோ தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காசில் ஒன்று தெரியுது. அந்த காசிலுக்கும் வந்து டூரிஸ்ட் விசிட் பண்ணுறவே. ஆனால் நான் போகையில், போரிங்காக இருக்கும் காசிலுக்கு போனால். ஸோ அதனால் போகல. ஸோ இந்த இடம் வந்து ஜென்ரலாகவே நல்ல வடிவான இடம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீச்சோட சேர்த்து இன்னும் ஒரு சூப்பர் பிளேஸ் ஒன்று இருக்குது. ஒரு கார்டன் மாதிரி உண்டு. பீச்சுக்கு நேராக ஆப்போசிட்டாக வந்து அந்த கார்டன் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது இதில் நிறைய நல்ல அழகழகான மரங்கள் எல்லாம் இருக்குது, பூச்செடிகள் எல்லாம் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து சூப்பரான இடம். நல்ல பொழுதுபோக்கும். இங்கே வந்து இருந்தீங்கன்னு சொன்னால் பின்னால் தெரிகிற அந்த வெள்ளை வீடுகள், இந்த அட்மாஸ்பியரை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ யாராவது நீங்கள் இந்த தீவுக்கு விசிட் பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து நாங்கள் இப்போ புறப்பட போகிறோம். அடுத்த ஸ்டாப்பில் வந்து லஞ்ச் பிரேக். ஸோ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கொண்டு நிப்பாட்ட போகிறோன்னு சொல்லி கைட் சொல்லியிருக்கார். பார்க்கலாம் என்ன ரெஸ்டாரண்ட் அதுன்னு சொல்லி. ஸோ லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஸோ ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம்.
That as long as that law is rubber stamped by me.
Soup of the day இருக்குது, ஹனி கரமலைஸ் கோஸ்ட் சீஸ் இருக்குது, பிரசல்ஸ் ஸ்மூத் பத்தே இருக்குது. வடிவேல் ஒரு படத்தில் வந்து பர்கர் இருக்கா, பீட்சா இருக்கா, சைனீஸ் ஐட்டம் இருக்கான்னு சொல்லி வெயிட்டரை வந்து வெறுப்பேற்றி கொண்டிருப்பார். அதே மாதிரி நானும் எல்லாம் பார்த்துட்டு கடைசியாக நான் சூஸ் பண்ண ஐட்டம் வந்து fish and chips.
Some did, some didn't. And the Germans just landed it.
So நான் லஞ்ச் எடுத்துகிட்டு திரும்பவும் போகிறோம். ஆக்சுவலாக வந்து எங்களுடைய இன்றைய பயணம் வந்து முடிய போது அஞ்சு மணியோட முடியுது. நாங்கள் லஞ்சுக்கு வந்து நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணபடியாக இன்னும் ஒரு பீச் பார்க்க போகிறோம். அந்த பீச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குமென்றதால நான் இதில் காட்டையில். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், பஸ்ஸால் இறங்கி என்னுடைய ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே நான் கார் எடுத்து விட்டுக்கணும் ஒரு நாள் முழுக்க சும்மா அந்த கார் எடுத்துக்கொண்டு வேறொரு அழகான இடத்தை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். ஸோ அந்த வேறொரு அழகான இடம் இதுதான். இந்த தீவில் வந்து ஒரே ஒரு பெரிய சிட்டி இருக்குன்னு சொன்னான் தானே, அந்த சிட்டிக்கு மத்தியில் வந்து ஒரு நல்ல வடிவான பார்க் ஒன்று இருக்குது. சின்ன பார்க் தான், ஆனால் நல்ல வடிவான பார்க்காக இருக்குது. நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. வாங்க அந்த ஒரு பார்க் இருக்கா பார்த்துட்டு வருவோம்.
ஆக்சுவலாக வந்து இது ஒரு சின்ன பார்க் தான், ஒரு சின்ன இடம் தான். ஆனால் அந்த ஃப்ளவர்ஸ் வந்து எவ்வளோ அழகாக வச்சிருக்கணும்னு பாருங்க. ஒரு சின்ன ஒரு நீளமான தொட்டி மாதிரி ஒன்று போட்டு அதுக்குள்ளே மண்ணெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணினோம். பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் பார்க் வந்து சின்ன பார்க் தான், ஆனால் சூப்பராக இருந்தது பார்க்க. ஸோ இந்த ஃப்ளவர் கார்டனை முடிச்சுக்கொண்டு ஈவினிங் டைம் ஆகுது, சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. இப்போ நாங்கள் ஒரு சின்ன பீச்சுக்கு போகிறோம். ஏன் அந்த பீச்சுக்கு போகிறோம்ன்றதை அங்கே போய் பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல வந்து சன்செட் நல்லா இருக்குமென்று சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ சன்செட் பார்க்க வந்திருக்கிறேன். ஸோ நீங்களும் வாங்க சேர்ந்து பார்ப்போம். அதோட இதில் இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு, வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங்கில் வந்து இதில் நிறைய பெஞ்சஸ் இருக்குது, கதிரைகள் எல்லாம் இருக்குது. ஸோ அதில் இருந்து கொண்டு காற்று வாங்கி கொண்டு, கடல் காற்றையும் வாங்கி கொண்டு, சன்செட்டையும் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு சன்செட் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் இங்கே சன்செட்டை பார்க்குறண்டாலே அவ்வளோ கஷ்டம். ஸோ இப்படியான ஒரு டைமில் தான் சன்செட்டை பார்க்க முடியும். இந்த ஒரு டைம் இப்போ ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அப்படி ஆகுது. நல்ல ஒரு சன்செட். ஸோ இந்த சூரிய அஸ்தமனத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரூமுக்கு வந்துட்டேன். இதோட இன்றைய பயணம் இனிதே நிறைவு பெற்றது. இரண்டு நாள் ஜெர்சி தீவில் சுற்றி பார்த்தது இதோட முடியுது. இந்த ஜெர்சி தீவு சம்மந்தமாக நான் மூன்று வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். எனவே அந்த மூன்று வீடியோக்களையும் நீங்கள் இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கள் பார்க்கலன்னு சொன்னால் அதை மறக்காம பாருங்க. ஒரே பிளேலிஸ்ட்லேயே வந்து அது இருக்குது. இந்த சேனலினுடைய முதலாவது தொடர் இதுதான். எனவே இந்த வீடியோக்குள்ளே வந்து இருக்கிற குறநரைகள், குற்றங்கள் எல்லாத்தையும் வந்து களைஞ்சு கொண்டு இனி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து எல்லாத்தையும் சரி செய்வேன். எனவே எல்லா வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்றதை கொடுத்து வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனே உடனே வரும். ஏனென்று சொன்னால் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து வீடியோக்கள் போடுறதில்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு டைமுக்கு போடுறது இல்லை. எனவே வந்து எப்போ வீடியோ போடுறேன்னா அப்போ உங்களுக்கு வந்து சேரணும்னு மட்டும் சொன்னால் நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கொடுத்து வைங்கோ. அதோட தொடர்ந்து இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க. இன்னும் நிறைய இடங்கள் பார்க்க போகிறோம், நிறைய வித்தியாசம் வித்தியாசமான இடங்கள் பார்க்க போகிறோம்.
அடுத்த வீடியோ வந்து லண்டனில் வரப்போது. லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் உண்டு. லண்டனுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்கான்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த இடம் இருக்கும். எனவே அதை தான் பிளான் பண்ணி வச்சுக்கிறேன். பார்ப்போம், அங்கே போயிட்டு அந்த இடத்தை எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ தமிழ் ஃப்ளைட்ஸ் தொடர்ந்து பறந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய ஆதரவுடன்.